அனைவருக்கும் வணக்கம் தஞ்சை கிச்சன்லேருந்து பேசுகிறேன் இன்றைக்கி நம்ம வந்து அவள் ஊக்கமாக செய்யப்போகிறோம் இப்போ குழந்தைங்களுக்கு திடீர்னு நம்ம கொடுக்கணும் எதுவும் இல்லைன்னா இதை வச்சு நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம் இதில் வந்து கெட்டியான அவள் எடுத்து வச்சுருக்கிறேன் நல்லா கெட்டியாக இருக்கும் சகப்ப அவள் இருந்தால் கூட இன்னும் நல்லாயிருக்கும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம் இஞ்சி வச்சுருக்குற வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பில்லை கொத்தமல்லி இப்போ வந்து இதை வந்து நல்லா ஊரை வச்சுட்டு கொஞ்சம் கழுவிட்டு வந்துரும் அதை இப்போ ஊற வச்சிட்டேன் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டேன் ஏன்னா ரொம்ப நேரமும் ஊறக்கூடாது இதை பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கணும் ஊற வச்சுட்டேன் இப்போ கடாயை பற்ற வச்சுட்டு என்ன முழுகுழுத்து போட்டுக்கலாம் அதான் அப்போ தான் அந்த ஷேஸ்ட் நல்லாயிருக்கும் பச்சை தான் இந்த பச்சை கூட கண்ணி இல்லை நான் குரல் அப்புறாங்க பச்சை பட்டாணி இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் கேரட்லாம் நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு என்ன காய் இருந்தாலும் போட்டுக்கலாம் கம்மியாக போட்டுக்கிறீங்க எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவு போட்டிங்கன்னா போட்டோம் அவ்வளோ நல்லா பழ பழம் இருக்கணும் அப்போ தான் இருக்கும் அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் சாப்பிட்டு பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் உங்களோட ஆதரவு எனக்கு தேவை இது மிகவும் சுவையான உப்புமா நன்றி வணக்கம்